சங்கரன்கோயில் பேருந்து நிலையம் நேற்று முதல் இயங்க தொடங்கிவிட்டது. பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். இந்த ஊரில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைத்து பேருந்து நிலையங்களும் இடித்து புதிதாக கட்டி வருகிறார்கள். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பெரிய பெரிய பேருந்து நிலையங்கள் வந்திருக்கின்றன. கிளாம்ப சென்னை கிளாம்பாக்கத்தில் கலைஞர் பேருந்து முனையம் ஆசியாவிலே மிகச்சிறந்த, இந்தியாவிலே மிகச்சிறந்த பேருந்து நிலையமாக இருக்கிறது. இந்த சங்கரன்கோவில் பேருந்து நிலையத்தை பற்றி நான் ஏற்கனவே இரண்டு மூன்று காணொலிகள் பதிவு செய்திருந்தேன். ஒரு இப்பொழுது முன்பு இந்த இடத்தில் இருந்த காய்கறி சந்தை, நகர்மன்ற கட்டடம், எலுமிச்சை சந்தை எல்லாவற்றையும் இடித்து நல்ல இடவசதி ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஊருக்கு உள்ளே இந்த பேருந்து நிலையம் அமைந்திருப்பது சிறப்பு. என் தந்தையார் காலத்தில் இந்த இங்கே இருந்த பழைய பேருந்து நிலையத்தையும் அவர்தான் கட்டினார். ஊருக்கு வெளியேயும் ஒரு பேருந்து நிலையம் கட்டினார். இப்பொழுது மாற்றங்கள் ஏற்பட்டு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதுபோல இந்தியாவிலேயே போக்குவரத்துக்கு துறையில் தமிழ்நாடு தான் முதலிடம். இருபத்தி ரெண்டாயிரம் அரசு பேருந்து, உலகத்திலேயே மிகப்பெரிய போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் தான். ஒரே சமயத்தில் இந்த பேருந்து நிலையத்தில் இருபது பேருந்துகள் நிற்பதற்கு இடவசதி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மிக எளிதாக உள்ளே வந்து அந்த அதற்கென ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இடத்தில் நின்று புறப்படுவதற்கு மிகவும் வசதியாக இருக்கின்றது. மக்கள் வரவேற்கிறார்கள்.